ஃப்ரீக்வெண்டா ஓப்பனா நடந்திருக்குன்னு பாருங்க. அப்ப அது வந்து ஏதோ கண்ணுக்குட்டி பண்ணாரு, கோவிந்தராஜ் பண்ணாருன்னு போய் நிக்கிற விஷயம் இல்லை. அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் என்கரேஜ் பண்ணாங்கன்னு பாருங்க.
திமுகவினர் இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
யாருக்கா எனக்கு தெரியாது. அவங்க யார் இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கணும். ரெண்டு எம்எல்ஏ பேரையே சொல்லியிருக்காங்க.
ம்.
இவங்க தான் வந்து கைது பண்ணும் போதெல்லாம் ரிலீஸ் பண்ண சொல்றாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்லி ரெண்டு எம்எல்ஏ பேரே சொல்லிருக்காங்க. எனக்கு தெரியாது, எனக்கு அவ்வளவு தூரம் புலனாய்வு பண்ணல, நான் வந்து ஃபீல்டுக்கு போய் ரொம்ப வருஷங்கள் ஆகி போச்சு, எனக்கு தெரியாது. யார் இருந்தாலும் நடவடிக்கை, அவ்வளவுதான். நடவடிக்கை எடுத்தாங்கன்னா தான் கொஞ்சமாவது அச்சம் வரும். நடவடிக்கை எடுக்கலைன்னா திரும்பி வேற ஒருத்தர். இன்னைக்கு இந்த கோவிந்தராஜ் போயிட்டு ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் வர போறாரு, நாளைக்கு ஒரு சுப்புராஜ் காய்ச்சி கொடுத்தா காய்ச்சி கொடுக்க மாட்டேன் நான் சொல்றேன். காலையில தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுல சார், நாற்பது பேர் இறந்துட்டாங்களா சார், பெரிய பதட்டம். தமிழ்நாட்டில் இப்ப எந்த இடத்துலயுமே ஒரு பொட்டு கள்ள மது இருக்காது. நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, முடியாது, ஏதாவது சொல்லுங்க சார்.
இல்ல சார், இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா இருக்கும்னு தான் தோணுது.
இவ்வளவுதான் பாயிண்ட், நான் வேற ஒன்றும் சொல்ல
ஆனா அது சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருக்காரு, திடீர் சோதனைகளை நடத்துங்க, போய் பிடிங்க, அழிச்சிருங்க.
இல்லை.
நேத்தே கூட நிறைய ஊழல்களை பேரல் பேரலா அழிக்கிற காட்சிகளை பார்த்தோம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
வச்சிருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இவ்வளவுக்கு பிறகும் வச்சிருந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். அவங்கள தொடுவாங்க, நம்மளை தொட மாட்டாங்க. அங்க தப்பு நடந்துருச்சு தொட்டாங்க, நம்ம தப்பு பண்ணாம கரெக்டான சரக்கு விற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து மெத்தனால் கூட போடல, நம்ம ஆள் குடிச்சா மல்லாந்து படுப்பான், சாக மாட்டான். இந்த நான் குடிக்கிற மாதிரி நல்லா தான் இருக்கேன், நீ குடிக்க சொல்லுவான், முடிஞ்சு வச்சு அப்படிதான் வைக்கிறாங்க. அந்த இது வந்து ஏன் மூடலை சொல்லுங்க. நான் அவ ஒரு ஒரு இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்த பிறகு அந்த ஊரில் வச்சிருக்க கொட்டிட்டால் போக மனசு வருதா? எதுக்குடா நமக்கு நம்ம தேவையில்ல, ஒரு மூணு நாள் கடையை மூடுவோம், ஒரு அஞ்சு நாள் அது கூட இல்லையே. அங்க அது அது வந்து கள்ளக்குறிச்சி தானே, இது சேலம், இது நாமக்கல், இது கரூர், இது தருமபுரி, நம்ம மாட்டிப்போம். நீங்க ஊழல் அழிக்கிறதுக்கான ஊழல் அழிச்சிங்க, அந்த ஊழல் வச்சிருக்கிறதுக்கான தைரியம் எப்படி வந்துச்சு நான் கேட்கிறேன். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு கோடி மக்கள் யாருக்கா தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு அப்புறம் என்ன மேக்ஸிமம் சார் ஃபுல்லா தெரியும் சார். நீங்க வந்து பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் தவிர மத்த அத்தனை பேரும் தெரியும். அப்ப அப்ப வந்து அதுக்கு அப்புறமும் ஊழல ஒருத்தன் வச்சிருக்கிறான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு யோசிங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப அச்சமற்ற தன்மை, இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். தப்பு எல்லா காலத்திலும் நடக்கும் சார். பாலியல் வன்முறை செய்வன் இருப்பான், கொலை பண்றவன் இருப்பான், கொலை எல்லாரும் இருப்பான். பயப்படுவான். முதல்ல ஒரு போலீஸ்காரர் எதிர் வந்தா ஒளிவான், புரியுங்களா? இப்ப நேரா போய் நின்று ஆமான்றான், என்னன்றான். இதுதான் முக்கியமான பிரச்சனை.